அப்ப இதுல இருந்து செய்தி என்ன அப்படின்னா, நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, நமக்கு எது முதன்மையாக நாம் கருதுகிறோம் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுக்கு நீங்களே நீங்க கேட்டுக்கணும், எதுக்காக வேண்டி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகள். இன்றைய தினம் எட்டாவது தந்திரத்திலே உடலின் பஞ்சபேதம் என்கின்ற பகுதியில ஒரு பாடல். விஞ்ஞானத்தோர்க்கு ஆணவமே மிகுத தனு எஞ்ஞானத்தோர்க்கும் தனு மாயை தானென்ப அஞ்ஞானத்தோர்க்கு கண்மம் தனுவாகும் மெய்ஞானத்தோர்க்கு சிவதனு மேவுமே. ரொம்ப முக்கியமானது. இங்கே திருமூலர் என்ன சொல்லுகிறார் என்றால், விஞ்ஞானகர், பிரளயாகலர், சகலர் என்கின்ற மூன்று தரத்தவர்களுடைய இயல்பை சொல்லி மெய்ஞானத்தோர்க்கு சிவதனு மேவுமே. சிவதனு அப்படிங்கிறது ஒரு செய்தி. தனுன்னா நெருப்பு, சிவதனுன்னா சிவ நெருப்பு. அப்ப சிவ நெருப்பு என்பது ஒரு மெய்ஞானிகளுக்கு ஒரு உடலாக மாறுகிறது. இப்ப மேல உள்ள மூணு இது சொன்னமே, கொஞ்சம் சைவ சித்தாந்தம் படிச்சிருந்தா உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். சைவ சித்தாந்தம் படிக்காதவங்களுக்கு விஞ்ஞான கலர் அப்படின்னா அவங்க வந்து ஆணவம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு தான் அவங்களுடைய உடம்பு. உதாரணமா சில பேர் வந்து என்னை அவமானப்படுத்திட்டான், நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை, என் கௌரவமே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு, இது மேல நான் உயிரோடு இருந்து பிரயோசனம் இல்லை, கௌரவத்துக்காக தான் அவங்க வாழ்க்கை அப்படின்னு இருக்கிறவங்க ஒரே ஒரு அந்த ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற அந்த மூணுல விஞ்ஞான கலர் அந்த ஒண்ணுதான் உடம்பாக அவர்கள். அதனாலதான் விஞ்ஞானத்தோர்க்கு ஆணவமே மிகு தனு. தனுன்னா அந்த ஆணவமே அவங்களுக்கு உடம்பாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடி எஞ்ஞானத்தோருக்கு தனு மாயை. அது பிரளயாக்களுக்கு என்னன்னா, அதாவது வந்து கண்மமும் மாயையும் வந்து அவங்களுடைய உடம்பு வந்து எதால் ஆனது அப்படின்னா, ஆஹ் அஞ்ஞானத்தோர்க்கு கண்மம் தனுவாகும், அந்த விஞ்ஞான கலர், அந்த அதுக்கு அடுத்தபடியாக பிரளயா கலர். பிரளயா கலருக்கு வந்து அவருக்கு வந்து மாயை என்பது அவங்களுக்கு வந்து அதாவது வந்து என்ன மாயை அப்படின்னு சொன்னா ஒன்றை இன்னொன்றாக கருதுகிற அல்லது இந்த உலகியல் இன்பங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த உலகியல் இன்பம் அதுதான் வந்து இந்த பிரளயா கலர் அப்படின்னு. சகலர் அப்படிங்கிறவரு மூணுமே இருக்கும், ஆணவம், கண்மம், மாயை மூணுமே இருக்கும். விஞ்ஞா விஞ்ஞான கலருக்கு ஒண்ணு, பிரளயா கலருக்கு ரெண்டு, சகலருக்கு மூணு. இப்ப சகலர் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கண்மம், அவங்களை வந்து நல்லா சாப்பிடணும், நல்லா வாழ்க்கையே எதுக்குங்க பிறந்தோம், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், இதுதான் பிறவி. அவங்க உடம்பு எது? திருமூலர் என்ன சொல்றாரு, இவங்க எல்லாருக்குமே இப்ப விஞ்ஞான கலருக்கு உடம்புன்னா எது அப்படின்னா அவங்களுக்கு ஆணவம் தான் உடம்பு. அதுபோல விஞ்ஞான கலருக்கு அடுத்து பிரளயா கலர் அப்படிங்கிறவங்க வந்து என்னன்னா மற்ற அவங்க வந்து பணம், பொருள், செல்வம், இந்த இந்த பணத்தை சம்பாதிக்கிறது, இந்த இதை அந்த புகழை அந்த பக புகழை சம்பாதிக்கணும் இப்படின்ட்டு அந்த ஒரு இது பண்ணுவாங்க. சகலர் அப்படிங்கிறவங்க வந்து அவன் வந்து சாப்பாட்டு அதை எதை அனுபவிக்கணும், இந்த இந்த உலகியல் இதை இந்த இதை இந்த மூணு வகையினராக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனா மெய்ஞானத்தோருக்கு சிவதனு மேவுமே. இந்த மெய்ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா உடம்புல வந்து அவங்களுக்கு எது உடம்பு அப்படின்னு சொன்னா இந்த சிவக்கணல் என்பதுதான் அவங்களுக்கு உடம்பாக இருக்கிறது. அப்ப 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 இதுல முக்கியமானது என்னன்னா நம்ம ஆன்மீகங்கிறது என்னன்னா சகலராக சகலருக்கும் சொல்ல வேண்டியது என்னன்னா இதுல இருந்து வந்ததுதான். சகலர்னா எல்லாமே ஆணவம், கண்மம், மாயை இந்த மூணுலையும் இருக்கிறவன் வந்து சகலர். அதுல இருந்து கொஞ்சம் பிரளயாகலர், அவனுக்கு வந்து ஒன்றும் என்ன அவனுக்கு இருக்காது அப்படின்னா அந்த கண்மம் அப்படிங்கிறது இருக்காது, அந்த மாயையும் ஆணவமும் அவனுக்கு இருக்கும். விஞ்ஞான கலருக்கு வந்து அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இருக்கும், ஆணவம் மட்டும்தான் இருக்கும் அவனுக்கு வந்து. இந்த மூன்றையும் கடந்து போடுறது போ அடுத்த நிலைக்கு போவது என்பதுதான் வந்து மெய்ஞானிகள் அப்படிங்கிறது. அப்ப அந்த மெய்ஞானிகளுக்கு வந்து அவங்க அவங்களுடைய உடம்பு அப்படின்னா அதாவது நம்மளுக்கு ஒரு ஒரு நம்ம இந்த உலகத்துல வாடணும், ஓடமுள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடம்னா நம்ம அந்த பயணம் பண்ணுவது, காடா கடல்ல பயணம் பண்றதற்கு ஓடம்ங்கிறது அவசியம். அது போல இந்த உலக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.
அப்ப இந்த உடம்பு மெய்ஞானிக்கு எது உடம்பாக இருக்கிறது என்றால் அந்த சிவ தனு ஆகுமே. அந்த சிவ நெருப்பு இருக்கிறதே, அந்த சிவ நெருப்பு தான் வந்து இவங்களுக்கு வந்து விஞ்ஞானங்களுக்கு வந்து அவன் ஆணவம் தான் அவனுக்கு உடம்பு. அவன் உடம்புன்னா இங்க முக்கியமா என்ன எடுத்துக்கணும்னா அந்த முதன்மை உணர்வு அப்படின்னு ஒண்ணு வரும். அவனுக்கு எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அவனுக்கு ஈகோ தாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இன்னொருத்தனுக்கு என்ன எது முக்கியம் அப்படின்னா வந்து அந்த அழி அழி அழிகின்ற பொருள்கள் மீது இச்சை வைத்தல். அப்ப அவனுக்கு வந்து அவன் பிரளயாகலர். கண்மங்கிற நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு தீக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் கண்மம். இந்த மூன்று தரத்திலிருந்தும் ஒரு மனிதனை மேம்படுத்தி வைப்பது என்பதுதான் ஆன்மீகம். இந்த மூணு நிலை இருக்கு இந்த உலகத்தில்: ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம்னா புகழுக்காக, பெருமைக்காக வாழணும் அப்படின்னு நினைக்கிறது. கண் ஆணவம் கண்மம் அப்படின்னா எதையாவது ஒண்ணு உழைச்சிக்கிட்டே இருக்கணும், எதையாவது ஒண்ணு சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், எதையாவது ஒரு செயலில் ஈடுபட்டு செயலிலே ஈடுபட்டு கொண்டே இருப்பது கண்மம் அப்படின்னா அதுதான். மாயை அப்படின்னா அதான் வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறது, எதையாவது ஒண்ணு அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இந்த மூன்று தன்மையுமே ஒரு மனிதனை மீண்டும் மீண்டும் பிறவி சுழலிலே சிக்க வைக்கிறது. இப்ப இங்க வந்து திருமூலர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, விஞ்ஞானத்தோர்க்கு ஆணவமே மிகுதனு எஞ்ஞானத்தோர்க்கும் தனுமாய் தானென்ப அஞ்ஞானத்தோர்க்கு கண்மம் தனுவாகும் மெய்ஞானத்தோர்க்கு சிவதனு மேவுமே. அந்த சிவ நெருப்பு என்பது ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால், சிவ நெருப்பு, அந்த kundalini நெருப்பு, சிவதனு அப்படின்னாலே சிவ சிவ நெருப்பு என்பது உடம்பாக அது வந்துவிட்டால் அவர்களுக்கு வந்து இந்த மூன்று ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றுமே அது வேற இருக்கப்படும். அப்ப இதுல இருந்து செய்தி என்ன அப்படின்னா, நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, நமக்கு எது முதன்மையாக நாம் கருதுகிறோம் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுக்கு நீங்களே நீங்க கேட்டுக்கலாம், எதுக்காக வேண்டி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? உங்களே பல பேர் சொல்லுவாங்க, நான் கௌரவத்தோடு அந்த கௌரவத்தை நிலைநாட்டணும், அதுக்காக வேண்டி தான் நான் நான் வாழ்றேன் அப்படின்னு. சில அடுத்த சில பேரை கேட்டால் அந்த பிள்ளை பேர் பேத்திகள் இவங்களெல்லாம் கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டேன்னா அதுதான் மா இதுதான் கண்மம் அப்படிங்கிறது. கண்மம் அப்படிங்கிறது இந்த இந்த உலகியல் ஏதோ ஒன்று காரணம், அதுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இன்னும் சில பேர் கேட்டோம்னா, இருக்கிறவங்களே நல்லா சாப்பிட்டு நல்லா திருப்தியாக தூங்கணும், அதுக்காக வேண்டி தான் நான் இருக்கேன், நல்லா சாப்பிட்றதுக்கு தான் நான் இருக்கிறேன் அப்படிம்பாங்க. இப்போ இந்த மூன்று வகை நிலையில் இருந்தும் நம்மளை வெளிப்படுத்தி ஒரு மெய்ஞானம் அப்படின்னு வந்து விட்டால் அவங்க என்ன நடக்கும்னு திருமூலர் சொல்றாருன்னா, அந்த சிவத்தனு, அந்த சிவத்தானு அப்படிம்பாங்க. தனுன்னா உடம்பு, தானு அப்படின்னா நெருப்பு. அந்த பேரு சிவதானு அப்படின்னு சில பேர் பேர் வைப்பாங்க.
அந்த நெருப்பு, அந்த சிவ நெருப்பே நம்மளுக்கு உடம்பாக மாறிவிடுகிறது அந்த மெய்ஞானத்தோருக்கு அப்படிங்கிறார். அதுதான் குற்றம் இல்லாதது. அது மீண்டும் நம்ம பிற பிறந்து வர வேண்டிய அவசியம் இல்லாதது, நமக்கு பிறவிய அற்ற தன்மையை கொடுப்பது. ஆக அதை பெறுவது தான் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பதை பஞ்சபேதம் அப்படிங்கிற தலைப்பில் எட்டாவது தந்திரத்திலே திருமூலர் கோருகிறார். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துவோம். விஞ்ஞானத்தோர்க்கு ஆணவமே மிகு தனு, எஞ்ஞானத்தோர்க்கு தனு மாயை. மாயை தான் வந்து பிரளயாக்கள் இருக்கு. தான் என்ப அஞ்ஞானத்தோர்க்கு கண்மம். அஞ்ஞானம் அஞ்ஞானம் அப்படின்னாலே வந்து இந்த மூணு இது இருக்கிறவன் தான் மாணவம், கண்மம், மாயை மூணு இருக்கிறவன் தான் அஞ்ஞானம், அவன் தான் சகலர். தனுவாகும் மெய்ஞானத்தோர்க்கு சிவத்தனும் மேவுமே. சிவமாம் தன்மையை பெற்று அவர்கள் விளங்குவார்கள் என்று இந்த பாடலில் கூறுகிறார். எனவே மனித வாழ்க்கை சிவத்தன்மையை நோக்கி நாம் நகர வேண்டும். நாம் ஆணவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, கண்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, மாயைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்பது அந்த பாடலுடைய உட்பொருளாகும். இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை கேட்டறியலாம்.